வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கோம். ஒரு 400 கிராம் வெங்காயம் இருக்கும். சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு தக்காளி சைஸ் வந்து புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கோம். இதை அப்புறமே பார்த்துப்போம். இது தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து இப்படி துண்டு துண்டாக கட் பண்ணி இதில் போட்டிருக்கோம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு இந்த வெங்காயத்தெல்லாம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கிக்குவோம். இப்போ எண்ணெய் சூடேறிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். சும்மா வதக்கிறதுக்கோசரம் தான். ஜீரகமும் மிளகும் சேர்த்து அதில் போட்டிருக்கோம். லைட்டாக இந்த ஸ்டேஜ்லேயே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இங்கே பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலை தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே உப்பு சேர்த்துக்கலாம். நான் குழம்புக்கு தேவையான உப்பு இதையும் சேர்த்துட்டேன். எப்பவுமே பத்தாட்டி கூட ஒரு போட்டுக்கலான்ட்டு. இதையும் நல்லா இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துப்போம். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நான் குட்டி டீஸ்பூனாக இருக்கிறனால அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து தனி வரமிளகாத்தூள் சேர்த்துப்போம். இப்போ தனியாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துப்போம். இன்னும் கொஞ்சம் மீன் மசாலா மட்டும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு மீன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா இந்த மசாலாலாம் ஒரு கட்டு கட்டிட்டு இப்போ வந்து மீன் மசாலா பொடி நான் வந்து இது கடையில வாங்கினது தான். இது வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு ஆறினதுக்கப்புறம் இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துப்போம் தேங்காயோட சேர்த்து. இங்கே பாருங்க, தேங்காய் நல்லா நான் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு விழுதா அரைச்சாச்சு. இப்போ இதில் சேர்த்துப்போம். குழம்பு இந்த பாத்திரத்தை வைக்க போகிறோம், அதனால இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாலாம் ஆறிடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வச்சோம்ல, அதெல்லாம் ஆறிடுச்சு. அதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துப்போம். அரைச்ச மசாலாலாம் எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா புளி தண்ணியெல்லாம் இதில் சேர்த்து இருத்தரலாம். இருத்துட்டு கரைச்சிப்போம்.
புளி வந்து ஒரு தக்காளி சைஸ் எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம். கரைச்சி ஃபில்டர் பண்ணியாச்சு. இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நான் தேங்காய் எல்லாத்தையும் இதோட ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா எல்லா மசாலையும் நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. கரைச்சிட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்துப்போம். நான் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு தாளிப்பு பார்த்துப்போம். இப்போ வெந்தயம் வந்து கொஞ்சம் நல்லா வறுத்து பொடி பண்ணி லாஸ்ட்டாக சேர்க்கறதுக்கோசரம் அதனால வெந்தயம் கொஞ்சம் எடுத்துருக்கோம். வெந்தயம் பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பொடி பண்ணி லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறதுக்கோசரம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குங்க. எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 4 வெந்தயம் மட்டும் இதை சேர்த்துப்போம் வாசனைக்கு. எண்ணெயில வெந்தயம் பொரிஞ்சு வந்தா நல்லா வாசனையா இருக்கும், அதுக்காக. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துப்போம். நான் தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆப்ஷனல் தான் தாளிக்கிறதுக்கு. உங்களுக்கு வேணுமா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அப்படியே எல்லாம் மசாலா எல்லாம் எடுத்து சேர்த்துக்கலாம். நான் தாளிச்சா கொஞ்சம் நல்லா வாசனையா இருக்கும்னு தாளிக்கிறது. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். நல்லா இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச மசாலாலாம் எடுத்து ஊற்றிடலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளிலாம். இப்போ வந்து நான் அரைச்சி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதி வரணுங்க குழம்பு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜை செக் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதி வரணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை சேர்த்துப்போம். இங்க பாருங்க, மீன் குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு பாருங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இப்போ மீன்லாம் இதில் சேர்த்துப்போம். இங்க பாருங்க, நான் மீன் வந்து நல்லா அங்கே வெட்டி வாங்கிட்டு வந்துட்டோம் கழுவி. நோக்க வந்து வீட்டில் வந்து நல்லா தேய்ச்சி கழுவிட்டு உப்பு மஞ்சப்பொடி போட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 2 டைம் கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கோம் தண்ணியை வடிகட்டி. இப்போ எல்லாம் இதில் சேர்த்துப்போம்.
நான் வந்து மீன் வந்து கட் பண்ணி தான் இருக்கும். இது வந்து கெண்டை மீனுன்னு சொல்லுவாங்க. எல்லா மீனையும் உள்ளே சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து நல்லா மீன் நல்லா வந்து வேகட்டும் கொஞ்ச நேரம். நல்லா இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கொதி வந்தோடனே வெந்தயம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை பொடி பண்ணி சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டோம்னா ஆஃப் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும் மீன். இங்கே பாருங்க, வெந்தயம் பொடி பண்ணிட்டோம். இதை அதில் சேர்த்துப்போம் குழம்புல. பொடி பண்ண வெந்தயத்தையும் சேர்த்தாச்சு. கொத்தமல்லி தழை சேர்ப்போம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்ப்போம் வாசனைக்கு. இன்னும் 2 நிமிஷம் வேகட்டும் மீன். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு வந்து மீன் கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையானது பார்த்துப்போம். நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கோம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன், அரை லெமன் புழிஞ்சுப்போம். இவருங்க லெமன் கொஞ்சம் புழிஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். மசாலா வந்து உதிராமல் இருக்கிறதுக்கோசரம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிளகாய் பொடி வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலந்துட்டு மீனெல்லாம் இதில் சேர்த்து பிரட்டிப்போம் எல்லாம் ஒன்றா. இங்கே பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மசாலாலாம் பிரட்டியாச்சுங்க. பிரட்டி எடுத்து வச்சாச்சு. நல்லா ஒரு மணி நேரம் ஊறணுங்க. ஊறினா தான் வந்து இந்த மசாலாலாம் வந்து மீன் வந்து நல்லா உறிஞ்சும். உறிஞ்சி பொரிக்கிறப்ப தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீன் குழம்பு கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்றப்ப ஓப்பன் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து சாப்பிட்றப்ப மீன் பொரிச்சுக்கலான்ட்டு ஊற மட்டும் வச்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.